ஆ சொல்லுங்க நீங்க என்ன பண்ண உங்களுக்கு என்ன என்னவா இருந்தது உங்களுக்கு இதே மாதிரி சிறுநீர் இருக்கிற பிரச்சனை இருந்ததா சீக்கேடி தாங்க யா நீங்க அவருக்கு கொடுக்குறீங்களா அதை ட்ரீட்மெண்ட் தான் நான் கொடுத்து எனக்கு நான் எடுத்துக்கிட்டேன் உங்க வீடியோவை பார்த்து நல்லது என்ன என்ன நோயில் இருந்தீங்க உங்க பேர் சொல்லுங்க உங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க ஐயா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் சிவகாசி ஐயம்பட்டி

அப்போ நான் உங்க வீடியோ வந்து ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும் ஆனா இது இது இதை வந்து இத பத்தின புரிதல் எனக்கு வரல சரி அப்புறம் திடீர்னு இது என்ன ஓயாம செல்ல நமக்கு வந்துகிட்டே இருக்கே நம்ம யூடியூப் நோண்டும் போது தான் அப்படின்னு சொல்லிட்டு எதாச்சமா ஒரு ஒரே ஒரு வீடியோ மட்டும் முழுசா கவனிச்சு கேட்டேன் கவனிச்சு கேட்கவும் அதுக்கப்புறம் வேற எந்த வீடியோமே என்னால பாக்க முடியல இந்த உங்க வீடியோ தவிர சரி

அட்டண்டயத்துல ஒரு இருபத்தஞ்சு இருந்து ஐம்பது கிலோமீட்டர் டூ கூட போயிட்டு வந்துடுறேன் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு வரேன் கிலோமீட்டர் டூ வீலர்ல போயிட்டு வரேன் என்ன சொல்லி பண்ண விவசாயமா இந்த விவசாயம் இல்ல நான் இப்ப மூணு வருஷம் ஆச்சு இந்த பிரச்சனையில மாட்டி சரி என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி டிரைவர் ஜேசிபி வண்டி டிரைவர் ஓ ஜேசிபி ஹெவி அதெல்லாம் இருக்கு சரி இப்ப இப்ப அந்த ஏழு சென்டிமீட்டர் தான் கொஞ்சம் மாறி இருக்குதா எட்டு சென்டிமீட்டர் இருக்கணுமே ஒன்பது தாண்டணுமே அதுங்கயா நான் இப்ப நான் ரொம்ப சிக்கல இருக்கிறனால நான் சரி இன்னும் இப்ப போய் ஸ்கேன் பார்க்க வேண்டாம் உடனே மறுபடியும் வந்து அதை அந்த ஓயாம அந்த கதிர்வீச்சு பட்டாலும் சிரமம் தானே இன்னும் ஒரு ஒரு முப்பது நாள் போகட்டும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன் பரவாயில்ல இப்ப எத்தனை நாளா இந்த பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க நான் கிட்டத்தட்ட அந்த அவரு ஜெயபிரகாசுக்கு முன்னாடி ஒருத்தர் இந்த

பத்து பதினொன்னு இருக்கலாம் வச்சுக்கலாம் இப்ப ஏழரைனா இப்ப எட்டு எட்டு இப்ப கொஞ்சம் நல்லா நடக்கிறப்ப எட்டு எட்டரை தாண்டி இருக்கணும் தோராயமா ஒரு ஒரு சென்டிமீட்டர் அகலம் ஆயிருக்கும் இல்லையா ஆமா இப்போதைக்கு நான் இப்ப ஒரு ரெண்டு மாசம் இங்க ஒரே குளிர் தாங்க வீட்டை விட்டு வெளியே கிளம்ப முடியல எங்கேயும் இப்ப இந்த தைப்பொங்கல் தான் இப்ப ஒரு நாலு நாள் தான் வெயில் அடிச்சிச்சு திரும்ப ஒரு அஞ்சு நாள் மோடம் போட்டுருச்சு எங்கனால வெளியில எங்கேயும் போக முடியல குளிர் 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 தாங்க முடியல பார்த்தா இப்ப ரெண்டு நாள் நேரத்தனைக்கு தான் வெயில் அடிக்குது இப்போ காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இந்த உங்களோட ஒன் நீங்க சொல்ற உணவு முறைகளை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் நல்லா இருக்குது சாப்பாடு ரெண்டு நேரத்துக்கு முடி சாப்பிடவே முடியாம இருந்தேன் அந்த கொஞ்சோண்டு சோறு காய்கறி நல்லா வச்சு சாப்பிட்டு ரெண்டு தரம் காலையில ஒரு தரம் சாயங்காலம் ஒரு தரம் ஏதாவது பழங்களாம் இருந்தால் ஜூஸ் ஜூஸு மாதிரி கொஞ்சம் பழம் மட்டும் ரெண்டு நேரத்துக்கு மட்டும் எடுத்துக்கிறேன் அதான் ஒரு முதல்ல ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு செஞ்சு பார்த்தா என்னால் தாமரிக்க முடியல சரி அப்புறம் ரெண்டு நேரம் சாப்பிட்டு பாப்பும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன் ரெண்டு கையும் ரெண்டு மட்டும் மட்டும்தான் சாப்பிட்டேன் இப்போ கொஞ்சம் சாப்பாடு கூடுதலா கூடுதலா இருக்குது காய்கறி வந்து கொஞ்சம் ஒரு ஒரு கை சோறு தான் போடுவேன் காய்கறி ரெண்டு கை வச்சு சாப்பிட்டுருவேன் சரி ரெண்டு கி சாப்பிட்டுறேன் ஆனா நீங்க அந்த இனிமா சொன்னது வந்து நான் ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா அட்டன் இடத்துல மூணு வாட்டி நாலு வாட்டி ஒரே நாலு நாளைக்கு ஒருக்கா தான் இனிமா எடுப்பேன் அட்டன் இடத்துல அன்னைக்கே நாலு வாட்டி இனிமா எடுத்துருவேன் ஒரே நேரத்திலயே வயிறு கம்ப்ளீட்டா கிளீன் ஆகும் சுத்தமா இருக்கு நல்லா இருக்கும் ஒரு நாளைக்கு ஒரு இடம் கொடுக்குறீங்க காலையில உடவு கொடுக்குறீங்களா இல்ல எப்படி இல்ல நாள் நாள் நீ நாள் நாளைக்கு ஒருக்கா முதல்ல அப்படி தான் ஒரு தரச்ச மூணு நாள் செஞ்சேன் அதுக்கு அப்புறம் நாலு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு ஒரு நாள் மட்டும் சரி அந்த மூணு நாள் விரதம் மூணு நாள் விரதம் போடச்சு நீங்க எல்லாம் 72 மணி நேர பாஸ்டிங் நல்லா நல்லா வேலை செய்யுமா நல்லா வேலை செய்யாதே அது அது போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு சாப்பாடு கொஞ்சம் அண்ணா கொஞ்சம் அந்த காய்கறி காய்கறியும் ஒரு கை சோறும் நல்லா இழுத்தது இப்ப நான் நல்லா நடக்கிறேன் நல்லா நல்லா சாப்பிடுறேன் எங்கயாவது போ தூரம் போயிட்டு வந்தா கால வெயி வீக்கம் இல்ல வீக்கம் குறைஞ்சிருச்சு நல்லா ஆயிடுச்சு நல்லா சுவாசம் நல்லா இருக்குது இல்லையா சுவாசம் நல்லா இருக்குது சுவாசம் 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 அருமையா இருக்கு அருமை அருமையா அவர் சரி நான் அனுப்புறேன் இந்த வீடியோ அப்படியே இந்த நீங்க பேசுறத பதிவு பண்ணிருக்கேன் என்ன சொல்லுங்க நான் என்ன அவர் வந்து தினம் ஒரு முறையாவது இயல்பாவே மலம் போச்சு சாயந்தரம் போச்சுனாலும் போன பிறகு அத்தான் அந்த பாத்ரூம்லயும் இனிமா எடுத்துட்டா அவருக்கு இன்னும் கொஞ்சம் குடல்ல அந்த குடல்ல இருக்கு களி வந்து சேர்ந்தது ஒட்டிற்கு இன்னும் கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடுச்சுன்னா அவர் இன்னும் கொஞ்சம் தெளிவாயிருவார் நான் அவர் இனிமாவே இனிமாவே எடுக்கலன்னு எனக்கு தெரியுது நீங்க கேக்கும் அவர் ஒரு தரம் கூட பதிலே சொல்லல நான் அவர் வீடியோ உங்க வீடியோ ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் அதுல இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா இன்னொரு விஷயம் உங்க வீடியோவில என்ன கேட்டீங்கன்னா உங்க வீடியோவை வந்து ஐம்பது பேர் நாற்பது பேர் தான் பாக்குறேன்ற மாதிரி வைவ்ஸ் போடுறாங்க ஆனா கிடையாது கிடையாது பல கோடிக்கணக்கான பேர் பாக்குறாங்க அது வெளியே வெளியே தெரிய வெளியே தெரியக்கூடாது விழிப்புணர்வு யாருக்கும் வந்துடக்கூடாதுன்ற காணிதான் வேணும்னே இந்த யூடியூப் நிறுவனம் அந்த மாதிரி காட்டுறாங்க இது எப்படி கண்டுபிடிச்சிங்க நான் உங்க வீடியோ ஒரு வீடியோ பார்க்கும்போது வந்து நூத்தி முப்பத்தி ஏழு வயசு இருந்துச்சு சரி அப்ப நானு சரி அப்ப நம்ம அதுக்கு அடுத்த ஆளு தான் நூத்தி முப்பத்தி எட்டாவது ஆளா போகும்போது பார்த்தா அது பழைய ஜீரோல இருந்து ஆரம்பிக்குது ஓ அப்ப திடீர்னு ஜீரோல இருந்து போகுது அப்பனா அது பல வீடியோவும் யாராவது உங்க வீடியோக்குள்ள போனா என்ன நாலு பேர் தான் பாத்திருக்காங்க இதுல என்ன அப்படி இருக்க போகுது அடுத்த உங்க தள்ளி விட்டு அடுத்ததுக்கு போயிருவாங்க சரி ஒண்ணுக்கு மொத்த ரசஞ்சர் குழம்பு வைக்கிறவ முன்னூத்தி அம் ஐநூத்தி ஆறு கே அறுநூத்தி ஆறு கேன்னு பாக்குறவங்க இத நம்ம அந்த ஒரு தனி மனிதனோட தலையிலேயே மாத்தக்கூடிய விஷயத்த வெறும் பத்து பேர் இருபது பேர் தான் பாக்குறாங்களா இது பல கோடிக்கணக்கானவர் பாக்குறாங்க சொல்றதுக்கு இதை வெளியே சொல்றதுக்கு யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க என்னாலே சொல்லாம அவர் ஜெயபிரகாஷ் நம்பர் தெரியாது இல்லைன்னா போன் பண்ணியாது டெய்லி இனிமா கொடுங்க ஏன்னு நான் சொல்லிருப்பேன் அவர் மூணு நாளைக்கு ஒருக்கா தன்னால மலம் போனா போகுதுன்னு நினைச்சுட்டு இருக்காரு கிடையாது மூணு நாளைக்கு ஒரு நம்ம ஐயா இயல்பா ஒரு இனிமா எடுத்து எடுத்துக்கிறது ரொம்ப நான் அவசியம் ஆமா செலவு இல்லை நல்லதுதான் இயற்கை இனிமையா தானே ரொம்ப நல்லதுதான் அது ரொம்ப நல்லது எந்த தீங்கு பண்ண வீடியோ பார்த்து உங்க வீடியோ பார்த்து இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்ல சேஞ்சஸே உடம்புல பயங்கரமான சேஞ்சஸ் என்னால நான் தப்பிச்சு நம்ம தப்பிச்சிட்டோம் நம்ம கண்டிப்பா விடிய காலம் பிறந்துருச்சுன்னு தோணதே உங்க வீடியோ பார்த்து இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு அந்த மூணு நாலு வயிற்று பட்னி போட்டு இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்ல மாற்றம் அது அவரு இனிமா எடுக்கலைன்னா